வணக்கம், welcome to சுவை சிக்ஸ். இன்றைக்கி சாம்பார் கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு எப்படி சுவையாக செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பருப்பு வேக வச்சுக்கிட்டு அது வந்து பாத்திரத்தில் வேக வச்சேன். குக்கரில் வேக வச்சா கொஞ்சம் வழுவழுப்பு வந்துடும். பாத்திரத்தில் வேக வச்சு குக்கருக்கு மாற்றிருக்கிறேன். பார்த்திங்கன்னா குக்கரில் தான் காய் போட்டு வேக வைக்க போகிறேன். ஏன்னா கொஞ்சம் அவசரமாக எனக்கு குழம்பு வேணும், அதனால் அப்படி செஞ்சேங்க. இப்படியும் செய்யலாம், டக்குன்னு செய்யணும்னா அந்த மாதிரி செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ முருங்கைக்காய் சேர்த்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் சேர்த்துக்கலாங்க. பருப்பு வந்து முக்கால் வேக்காடு வேக வச்சு அப்படியே பருப்பு மத்து வச்சு அப்படியே லைட்டாக மசிச்சு விட்ருக்குறேன். பாதி மசிஞ்சு மசியாமல் அந்த அளவுக்கு இருக்கணுங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும் சாம்பாருக்கு. இப்போ கத்திரிக்காய் போட்டுக்கிட்டோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், இது நானே அரைச்சது தாங்க. உங்களுக்கு ஏற்கனவே வீடியோ கூட கொடுத்துருக்குறேன். குழம்பு மிளகாய்த்தூள், கறி மசாலா தூள்னு இருக்கும், பாருங்கள் என்னோடய சேனல்லையே. ரொம்ப நல்லா இருக்குங்க. எங்களோட மொள இப்போ நாங்கள் வந்து மொளவடின்னு சொல்லுவோம் கொங்கு பாஷையில். பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. எங்களோட குழம்பு மொளவடின்னு சொல்லுவோம் இதையே. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து நான்வெஜ்ஜுக்கு யூஸ் பண்ணுவோம். அதனால் பெருங்காயத்தூள் வந்து இதோடு சேர்த்து இருக்க மாட்டேன், மறுபடி தாங்க போட்டுக்குவேன். தாளிக்கும் போது போட்டுக்குவேன். அந்த மாதிரி தான் செஞ்சுருப்போம். நான்வெஜ்ஜுக்கு இது எங்களுக்கு முக்கியம், வெஜ்ஜுக்கும் முக்கியம். அந்த மாதிரி ஒரு பொடிங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் சாம்பார் தூள், இதுவும் நானே அரைச்சது தாங்க, இதுவும் போட்டிருக்கிறேன். எப்போவுமே இந்த மாதிரி தான் சாம்பார் வைப்பேன். எங்கள் வீட்டில் எப்போவுமே இருக்கிற ஒரு நார்மல் சாம்பார் இது. இதுக்கப்புறம் அரைச்சி விட்ட சாம்பார், பருப்பு சாம்பார், அந்த மாதிரி மாற்றி மாற்றி வைப்பேங்க. மெயினாக இந்த சாம்பார் எங்கள் வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். வாரத்துக்கு ஒரு டைமாவது கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி தான் நாங்கள் வச்சுக்குவோம். ரொம்ப நல்லாயிருக்கும் பார்த்திங்கன்னா. இதுவே வந்து சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிச்சமாகிடுச்சுன்னா தோசை இட்லிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் இந்த மாதிரி தான் நான் வைப்பேங்க எப்பவுமே. பாருங்கள், இப்போ வந்து உப்பு போட்டு கலந்து விட்டுக்கிட்டோம். இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா மூடி போட்டு விசில் விட்டுறலாம். ஒரு நாலு விசில் விட்டுறலாம், டக்குன்னு வெந்துடும். இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் தண்ணியாட்டம் இந்த சாம்பார் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி ரெண்டு சேர்த்துக்கலாம். புளி வந்து அப்புறம் ஊற்றிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டாக இருக்கிற ரெசிபிஸ் மட்டும்தான் கொடுப்பேன். அதில் மெயினாக இந்த சாம்பார் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த டேஸ்ட்டில் எங்களுக்கு வேறு எங்கேயுமே சாம்பார் கிடைக்காது, அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். ஏன்னா அது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாய் தூள் தாங்க. குழம்பு மிளகுடி, நாங்கள் வந்து குழம்பு மிளகுடின்னு சொல்லுவோம். அதுதாங்க மெயினாக டேஸ்ட் கொடுக்குறது இந்த குழம்புக்கு, சாம்பாருக்கு. இப்போ புளி ஊற்றிக்கலாம். விசில் விட்டு திறந்துட்டோம். காயெல்லாம் கரெக்டாக வெந்திருக்குது. இப்போ வந்து புளி ஊற்றிக்கலாங்க. புளி ஊற்றி சும்மா ஒரு கொதி கொதிச்சா போதும். அதுக்கப்புறம் தாளிச்சுக்கலாம். இப்படி தாங்க எங்களுக்கு எனக்கு எப்போ சாம்பார் கற்றுக்கிட்டனோ அதிலிருந்து வைக்கிறது.
பாத்திரத்துலேயே இந்த மாதிரி வைப்போம். நான் வந்து உங்களுக்கு இன்றைக்கி குக்கரில் வச்சுருக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அவசரம். இப்போ வந்து நம்ம எதுவுமே டக்குன்னு செய்கிற மாதிரி சுச்சுவேஷனில் தான் நம்ம இருக்கிறோம். அதனால் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வச்சேன். அது பருப்பு வந்து குக்கரில் வச்சு அதுலேயே காயம் போட்டோம்னா கண்டிப்பாக பருப்பு வந்து உங்களுக்கு அந்த வழுவழுப்பு கொடுத்துரும். அதனால் பருப்பு தனியாக வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி தாள் வேக குக்கரில் வேக வச்சு அதுக்கப்புறம் பாத்திரத்தில் தாளிச்சிக்கலாம். மூணு பாத்திரம் கழுவணும், ஆனால் உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக வரும். அதுக்காக சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா தாளிச்சுக்கிறோம். கடலெண்ணெய் தாங்க ஊற்றிருக்கிறேன். சாம்பாருக்கு எப்பவுமே டேஸ்ட் கொடுக்குறது எதுன்னு பார்த்திங்கன்னா கடலெண்ணெய். அது வந்து கடலெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், கடலப்பருப்பு போட்டு, உளுந்தம் பருப்பும் போடல, எங்கிட்ட இல்லை, அதனால் போடல. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறைய போட்டு வர மிளகா ரெண்டு மிளகா சேர்த்து அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பாருங்கள், பெருங்காயத்தூள் இந்த டைமில் சேர்த்திக்கணும். அதுவும் எங்கள் வீட்டில் தீர்ந்து போச்சு, அதனால் கொஞ்சமாக போட்டேங்க பெருங்காயத்தூள். பூண்டு ஒரு சின்ன ஒரு பல் போட்டிருக்கிறேன். மளிகை சாமான் வாங்குறதுக்கோ டைம் இல்லைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா மழையான மழை கோயம்புத்தூரில், வெயிலாக அடிச்சிட்டு இருந்தது, இப்போ மழையாக பேஞ்சிட்ருக்குது. அதனால தாங்க பொருள்லாம் வாங்குற டைம் இல்லை. இப்போ பாருங்கள், தாளிச்சிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் வந்து ஏன் டேஸ்ட் டேஸ்ட்னு சொல்கிறேன்னா அவ்வளோ சுவையாக இருக்கும். எப்போவுமே சாம்பார் நல்லாயிருக்கும் பார்த்திங்கன்னா, அதனால் சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் வச்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த சுவை சிக்ஸ் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலில் ஈஸியான டேஸ்டி ரெசிபிஸ் தாங்க வந்துக்கிட்டு இருக்குது. இனிமேலும் வரும். எனக்கு தெரிஞ்ச ரெசிபிஸ் எல்லாம் கொடுக்குறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய இல்லத்தரசி கோலம்னு சொல்லி இன்னொரு சேனல் இருக்குது. அதில் வந்து கோலம் கொடுத்துட்ருக்கிற விளாக்ஸ் கொடுப்பேங்க. அதையும் பாருங்கள். அது பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இடையில கரண்ட்டும் போயிடுச்சுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டல்லாக இருக்கும் அந்த இது. அதுக்கப்புறம் கரண்ட் வந்ததுக்கப்புறம் இந்த பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துங்க. மொத்தம் சாம்பார் வைக்கிறதுக்கே நாலு பாத்திரம். அந்த மாதிரி தாங்க நாங்கள் பாத்திரம் கொஞ்சம் நிறைய யூஸ் பண்ணுவேன். பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது பாருங்க, செமையாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கோதுமை தோசைக்கு கூட இந்த சாம்பார் சூப்பராக இருக்குங்க. அதனால் நாங்கள் இந்த சாம்பார் வச்சிட்டோம்னா ஒரு ரெண்டு மூணு ரெசிபி அதிலே ஓட்டிடலாங்க. அதுக்காக இந்த சாம்பார் எப்போவுமே வைப்பேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.